Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. ஒரு நிமிஷத்தில் இப்போ ஒரு chutney செய்ய போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். பச்சை மிளகாய் நாலு போட்டிருக்கேன். காரம் ரொம்ப இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் உள்ள விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அடிச்சுக்கிட்டு அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம், பல்லாரி வெங்காயம். ஒரு கொட்டை புளி ஊற வச்சுருந்தேன், அதை ஊற வச்ச புளியே சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இதையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இப்போ ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறோம். அது என்னன்னா, ஒரு பவுலில் முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இதில் இப்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தோசை சுட்டு இந்த தோசைக்கு இதை சாப்பிட போகிறேன். இட்லி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்கு சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். கம்மஞ்சோறு ஆக்கி அதுக்கு இதை தொட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த chutney இட்லி தோசை சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கம்மஞ்சோறு பண்ணி இதை தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். தோசைக்கு நம்ம இப்போது இந்த chutney வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.